வணக்கம், நான் தகவல் உழவன். இன்றைக்கி ஒரு நண்பர் கேட்டிருந்தார், பேராசிரியர். அவர் வந்து என்ன பண்ணுறீங்க, நூல் வெளியிடுறீங்க, கனிச்சாறு நாலு, அப்போ அடுத்தது கனிச்சாறு அஞ்சு தானே வரப்போகுது, அப்போ என்ன பண்ணுறீங்க அதில் அப்படின்னு சொல்லுங்கள், நாங்களும் கடை வந்து பங்களிப்பு செய்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்காக தான் இந்த படப்பதிவு உருவாங்கியிருந்தேன், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. கனிச்சாறு நாலுங்களா, அஞ்சு பணி முடிஞ்சு, அதாவது இதில் ஆறில் என்ன சொல்லியிருக்கோன்னா அந்த வேலை அஞ்சில் முடிஞ்சிருச்சு, இப்போ அஞ்சு பணி நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, இப்போ ஆறில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் சொல்லியிருக்கேன் நான். இது ரெண்டு நிமிட படப்பதிவு. இது முதல் விக்கி மூலத்தோட முதல் பக்கத்தோட இந்த ஒரு நிமிட பங்களிப்பில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் தொடர்ந்து பங்களிப்பு விரும்பினா அந்த திட்ட பக்கம் போங்க, போட்டு அடியில் போய் உங்கள் பேரை வந்து போட்டுருங்க. இவங்கெல்லாம் வந்து பள்ளி குழ குழந்தை ஒருத்தர் இருக்காங்க, ரெண்டு பெண்கள் அதிகமாக இருக்காங்க. சரி, இப்போ கனிச்சாறு ஆறில் அது போடணும். ஏன் போடணும், அது என்ன பயன் அப்படிங்கிறத கனிச்சாறு அஞ்சில் பார்ப்போம் நம்ம. இப்போ இப்போ கனிச்சாறு ஆறு ஆச்சுங்களா, கனிச்சாறு அஞ்சில் அஞ்சில் என்ன பணி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனா, அஞ்சில் வந்து இந்த பொருளடக்கம் பக்கம் இருக்குது இல்லைங்களா, இதில் எழுதலை ஒன்றும் நான், ஏன்னா பணி நடந்துக்கிட்டு இருக்குது. முடி நடந்து முடிஞ்சதில் பார்ப்போம். கனிச்சாறு நாலில் இந்த பொருளாக்கணம் இருக்குது பாருங்க இங்கே இல்லையா. இதில் வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்னு ஒரு கவிதை, சுருட்டும் பீடியும் ஒரு கவிதை, கோழையின் தாய் அப்படிங்கிறது ஒரு கவிதை, கோழையின் தாய் ஏன் பிறந்தாய் அப்படிங்கிறது ஒரு கவிதை. இதை அழுத்தி பார்க்குறேன் நான். இப்போ இப்போ இந்த கவிதை வந்து அட்டவணையில் பொருளடக்கத்தில் இருக்குது, அதனால நம்ம அதன்படி தான் உருவாக்கணும். நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு மாற்றக்கூடாது, நம்ம விருப்பத்துக்கு போல். இப்போ அதை திறந்து பார்த்தீங்கன்னா அதில் நாங்கள் எழுத்துலாம், எழுத்து தானே இது, எழுத்தா இல்லை படமா, அதாவது மின்வெட்டல் பண்ண பக்கம் ஸ்கேன்டு பேஜானா எழுத்து தான் அது. இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்து உள்ளார இருக்கணும் இல்லையா, பொதுவாக விக்கி பக்கத்தில் இதில் இருக்காது. ஏன்னா அதுதான் இந்த இந்த வே இந்த லூவா மாடியூல் செய்யுது. சரி, லூவா மாடியூல் வந்து ஏறத்தாழ ஒரு பைத்தான் மாதிரி இருக்கும் அது. சரி, அதில் என்னென்ன தேவை என்ன மாற்றங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதுதான் நம்மளுடைய இறுதி வடிவம். இதிலிருந்து நம்ம போவோம், பின்னால் போனாலும் தெரியும். இப்போ இந்த வடிவம் வந்து இந்த அஞ்சாவது கவிதை நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இங்கே இருக்குது. அது மெதுவாக செஞ்சால் உங்களுக்கு அந்த பக்கம் வந்துடுச்சு. இப்போ இந்த கவிதை இந்த பக்கத்தில் தொடங்கியிருக்கு பார்த்தீங்களா, அஞ்சாவது கவிதை. இப்போ அதை திறந்து பார்த்துருக்கோம். திறந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்கேன்டு பேஜ் இருக்குது, மின்வரடல் செஞ்ச பக்கம். இந்த கவிதை இங்கே ஆரம்பிக்கிறதுனால செக்ஷன் பிகின் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஆ நான் போடல, யார் போட்டிருக்காங்கன்னு இதில் போய் பக்கா வரலாறு போனால் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள்.
சரி, ஃபாத்திமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருத்துனாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அந்த செக்ஷன் குறியீடு அந்த நூல் முழுவதும் போட்டு கொடுத்துட்டாங்க. ஆ சரி, இப்போ அவங்க குடும்ப சூழல்னால கொஞ்ச நாள் கொஞ்சம் நாலஞ்சு மாதம். சரி, இப்போ நம்ம வந்து என்ன பார்த்தோம், இந்த கவிதை வந்து எங்கேருந்து வருதுங்கிறத பார்த்தோம். எங்கேருந்து வருது இந்த கவிதை? நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்துலேருந்து வருது வருது. இந்த பக்கம் கவிதை பாருங்கள், அடுத்தது பாருங்க நாற்பத்தி மூணில் தான் முடியுது. எப்படின்னா அப்போ இந்த ரெண்டு பக்கமும் இணைஞ்சு இங்கே வருது. அதுதான் இங்கே நான் போட்டிருக்கேன் நான். அதாவது ஐந்தாவது கவிதை நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் தொடங்கி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் முடியுது. அதில் அஞ்சாவது கவிதை இது ரெண்டுலேயும் இருக்குது அப்படின்னு நான் காட்டியிருக்கேன் இங்கே. ஆ சரி, இப்போ இங்கே காட்டிட்டுனா இப்போ இங்கே என்ன பண்ணணுங்கிறத நான் வந்து அந்த ரெண்டு நிமிட பதிவில் எழுதியிருக்கேன். இப்போ பார்ப்போம், திரும்ப ஒரு முறை பார்ப்போம். நாற்பத்தி ரெண்டாவது கவிதை இங்கே ஆரம்பிக்குது. சில பேர் அவசரப்பட்டு இங்கேயே போட்டுருவாங்க செக்ஷன் எண்டுங்கிறத. அப்போ கவிதை முடி இங்கே தான் முடியுது. ஆனால் அதோட இந்த கவிதையோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்துலையும் இருக்குது. அப்போ கவிதையோட முடிவை எப்படி தான் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அந்த வருடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கவிதையோட முடிவு. ஆமாம், அப்போ அங்கே திறந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரெண்டு நிமிட பதிவில் இங்கே வந்து செக்ஷன் எண்டுங்கிற குறியீடு போட்டாச்சு. நீங்கள் போடும்போது இறுதி வரியாக தான் போடணும் எப்பயுமே. பாடல் முடிஞ்ச பிறகு இங்கே போடக்கூடாது, இப்படி இந்த பாடத்தோட இறுதி வடிவத்தில் போடணும். அதேமாதிரி பாடலுடைய தொடக்கத்தில் செக்ஷன் பிகின் அப்படிங்கிறதையும் நம்ம போடணும். பாடல் இங்கே தானே தொடங்குது அப்படின்னா இதுக்கு மேலே நான் போட்டிருக்கேன் இங்கே. இது ரொம்ப முக்கியமானது. இடம் மாற்றம் போட்டிங்கன்னா பின்னால் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது மாதிரி அந்த தனியாக அந்த கவிதையை வந்து இந்த இடத்துல தோன்றாது. சரி, இது எப்படிங்க சரிங்கன்னா இது வந்து அரை தானியக்கமாக செய்யலாம். அதான் கவனித்து கவனித்து ஒரே நேரத்தில் எழுத்த பிள்ளையும் சரியாக இருக்கா, குறியீடும் இருக்கா, மூளை பக்கம் போல இருக்காங்கிற பார்த்துக்கிட்டே நம்ம செய்ய போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ கவிதையின் கனிச்சாறு நாலு வேணாம், கனிச்சாறு அஞ்சு தானே நம்ம செய்கிறோம். இப்போ பாருங்கள், இது அழுத்துறேன். இப்போ நூற்றி நாற்பத்தேழாவது கவிதை, நூற்றி நாற்பத்தெட்டாவது கவிதை அடுத்தது நம்ம உருவாக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா நூற்றி நாற்பத்தெட்டை இது எங்கே இருக்குது நூற்றி நாற்பத்தேழுங்கிறத பார்க்குறோம் நம்ம முதல்ல.
இங்கே இருக்குது. இது பார்த்தீங்களா, ஒரே பக்கத்தில் ஒன்றரை கவிதை இருக்குது. ஒரு கவிதை மூணு வரி தான், அது முடிஞ்சிருச்சு. அடுத்தது இருக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப எளிமை தான். செக்ஷன் பிகின், செக்ஷன் எண்டு இந்த வருடத்துக்கு கீழே இங்கே செக்ஷன் பிகின், செக்ஷன் எண்டு அடுத்த பக்கத்தில் இருக்குது. இப்போ நூற்றி நாற்பத்தேழு இங்கே தொடங்குது, நூற்றி வெறும் நூற்றி எண்பத்தி நாலில் முடியுது. நூற்றி நாற்பத்தெட்டாவது கவிதை இங்கேயே தொடங்கி இங்கேயே முடியுது. அதுக்கு ஹேஷ் குறியீடு நாங்கள் போட்டாச்சு. ஆனால் சில சமயம் திறந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த போட்ட குறியீடு தெரியாது. இங்கே பாருங்களேன், இங்கே செக்ஷன் எண்டுன்னு தெரியுதா? ஆனால் இங்கே செக்ஷன் பிகின் தானே போடணும். ஏன் இங்கே தெரியல அப்படின்னா, இந்த பிகினும் ரெண்டும் ஒரே பக்கத்தில் இருந்துன்னா இது இப்படி தானாகவே மாறிக்கும். ஆ சரியா, நான் போட்டு வேணால் காமிக்கிறேன். திரும்பவும் போடுறேன். செக்ஷன் பிகின் கவிதை நூற்றி நாற்பத்தெட்டு இங்கே இருக்குது பாருங்கள். ரொம்ப நுணுக்கமாக ஓவியம் வரைகிற மாதிரி செய்யணும், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வேகமாக போகக்கூடாது. ரெண்டாவது கீழே வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு என்ன செஞ்சேன்? செக்ஷன் போட்டேன். நான் செக்ஷன் போட்டேன் நூற்றி நாற்பத்தி எட்டு போட்டுட்டு நான் வந்து சேமிக்கிறேன். சேமிக்கிறதா மாற்றங்களை பதிப்பிடுக, இல்லாட்டி இங்கே போயிட்டு இங்கேயே கர்சரை வச்சு என்டர் அடிச்சிங்கனாவே சேமிப்பாயிடும் அது. இப்போ இந்த புதான குறியீடு போட்டால் அதை திறந்து பார்க்குமே பார்க்கலாம் நம்ம இப்போ. அதாவது இந்த பாடல் இதில் ரெண்டு பாடல் இருக்குது, ஒன்றரை பாடல் இருக்குது. ஒரு பாடல் வந்து போன பக்கத்தோட தொடர்ச்சி, இன்னொரு பாடல் இங்கேயே ஆரம்பித்து இங்கேயே முடியுது. போன பக்கத்து தொடர்ச்சி பாருங்கள், இந்த குறியீடு இங்கே இருக்கும். நூற்றி நாற்பத்தேழு எண்டு ஆயிடுச்சு, நூற்றி நாற்பத்தெட்டு பாருங்கள் இப்படி மாறிடுச்சு. அதனால் வந்து குழப்பம் வந்து வர்றதை தவிர்த்துருங்க. ஏன்னா ஒரு பாடலுடைய ஆரம்பம் முடிவு இங்கேயே இருக்கிறதுனால நீங்கள் போட்ட குறியீடை இந்த லூவா மாடியூல் மாற்றிடுச்சு. ஆ சரியா? இப்போ நம்ம வந்து இதை தேவையில்லை, இது பார்த்தா விளக்கம் நம்ம கொடுத்துட்டேன். சரி, இப்போ நூற்றி நாற்பத்தெட்டோட பாடல் எங்கே இருக்குதுன்னு இதில் போனால் தெரியும் இல்லையா? நூற்றி நாற்பத்தெட்டு நம்ம செய்ய போகிறோம். நூற்றி நாற்பத்தெட்டாவது கவிதை இங்கே ஆரம்பித்து இங்கேயே முடியுது. அதுதான் நான் கடைசியாக பார்த்தோம், நூற்றி எண்பத்தி நாலு. சரி, இதை வந்து நாம் வந்து இங்கே உருவாக்குறேன். நூற்றி நாற்பத்தி எட்டு ஆரம்பித்து நூற்றி நாற்பத்தி எட்டுலேயே முடியுது அப்படின்னு நான் கொடுக்குறேன்.
பாருங்கள், நூற்றி நாம நாற்பத்தெட்டு தானே வரணும், இது பதிலாக நூற்றி நாற்பத்தேழுன்னு தப்பாக எழுதிக்கிச்சு. அதை வந்து இந்த நிரலில் மாற்றணும். அதை பற்றி பேசினா ரொம்ப பதிவாகிடும். எல்லாமே தமிழில் நிரல் எழுதலாம் நம்ம. பாருங்கள், கவிதைகள் எல்லாமே த இது நிரல் எல்லாமே பைத்தான் நிரல் எல்லாமே தமிழில் தான் இருக்குது. ஆ சரியா? தேவைப்படுற இடத்துல வந்து இங்கே தெரியக்கூடியது வந்து ஆங்கிலம் அல்ல, இது வந்து பைத்தான் மொழி. ஆ சரியா? இப்போ இந்த மலேசிய மொழியில் நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரில, அது வந்து ஆங்கில லத்தீனிய எழுத்துல தான் இருக்கும். ஆனால் அது மலேசிய மொழி, அது மாதிரி இது. ஆ சரி, இப்போ உருவாக்கின பக்கத்தை போய் பார்ப்போமா? நூற்றி இதில் வந்து ஏன் தெரியல அப்படின்னா அதுதான் நான் சொன்னேன் ஏற்கனவே. இது நூற்றி நாற்பத்தேழு கவிதை இங்கேயே வந்துடுச்சு இல்லையா? ஆனால் இதில் வந்து நிரலில் மாற்றணும். மாற்றிக்கிறேன் நான். நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு இங்கே எழுது அப்படின்னு நான் சொல்லணும். நாங்கள் நூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போ இந்த படப்பதிவோட நோக்கம் என்னன்னா, அடடா இங்கே போட்டுருச்சு. அது பேசிக்கிட்டே நான் நூற்றி நாற்பத்தெட்டுன்னு அழுத்திட்டேன் பக்கம் எனக்கு பதிலாக. நீங்கள் கவனிச்சிருக்கலாம் சில பேர், பக்க எண் தானே நூற்றி எண்பத்தி நாலு தானே எழுதணும், அதுக்கு பதிலாக நான் உள்ளார உள்ளீடு வந்து நூற்றி நாற்பத்தெட்டுன்னு பண்ணிட்டேன். அதனால தான் அப்படி தப்பு வந்திருக்குது. சரி, இதை திறந்து பக்க எண் என்ன நூற்றி எண்பத்தி நாலு. படப்பதிவு ரொம்ப நேரம் வருது, அதனால் வந்து கொஞ்சம் பதட்டத்தில் செஞ்சேன்னா அதனால் இது மாதிரி தவறு செஞ்சிட்டேன், பொறுத்தருள்க. இப்போ முன் தோற்றம் பார்ப்போம். நூற்றி எட்டு நாற்பத்தெட்டாவது கவிதை மட்டும் இதில் வந்துடுச்சு. அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தேழாவது கவிதையோட பாதி வரல. ஆ அது நினைவில் இருக்கீங்களா? வச்சுக்கிங்களா? சரி, நான் திரும்ப காட்டுறேன் திரும்பவும். இப்போ நூற்றி நாற்பத்தெட்டாவது கூடி வாழ்தலே அன்பு, ஏழ்மையில் செப்பமே வாழ்க்கை. ஆஹா, அருமையான கவிதை. இதில் கொஞ்சோண்டு இப்படி திறந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு. இங்கே இருக்குது கவிதை, கூடி வாழ்தலே அன்பு, ஏழ்மையிலே செப்பமான வாழ்க்கை, செப்பமே வாழ்க்கை. இதில் வந்து இவ்வளோ கொஞ்சம் இதில் எவ்வளோ இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன தவ தவறுலாம் செய்வாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி திரையில் வேலை செய்வாங்க. அதனால் வந்து அது வந்து அது மாதிரி வருது. சும்மா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும். ரெண்டு கவிதைக்கு நடுவில் அஞ்சு அஞ்சுன்னு கொடுப்போமே.
சின்ன திருத்தம். அப்போ நம்ம வந்து இந்த உலாவியையும் வச்சுக்கிட்டு அதே சமயத்தில் கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ் அதை முனையத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்படுறோம். இதில் என்ன எழுத்தெல்லாம் சரியாக தெரிலன்னா தெரிய வைக்கலாம் நம்ம. எப்படின்னா இந்த நிரலை எடுத்து, இந்த நிரல் தானே, ஆமாம், இதை எடுத்து எடுத்துக்கிட்டேன். ஓ, அதிலே தான் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது இதில் வரும். இதில் ஆ சரியா, இதில் நம்ம தெளிவாக படிக்கலாம். சரி, அதை இன்னொரு நாள் விரிவாக பார்ப்போம். நன்றி.